செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை நகரில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கப்படாத நிலையிலேயே நகரில் அனுமதி இல்லாத கட்டிடம் அதிகரித்துள்ளது. நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் குற்றச்சாட்டு. உதகை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் வாணீஸ்வரி தலைமை வகித்தார். ஆணையாளர் கணேசன் மற்றும் துணைத் தலைவர் ரவிக்குமார் முன்னிலை வகித்தனர். இதில் பேசிய திமுக உறுப்பினரும் திமுக நகர செயலாளருமான ஜார்ஜ் பேசும்பொழுது, உதகை நகரில் சாலையோரங்களில் மற்றும் நடைபாதைகளில் கடைகள் வைப்பதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே உதகையில் ஏராளமானவர்கள் சாலையோரங்களில் போலி அடையாள அட்டை வைத்து கடை வைத்துள்ளனர். மீண்டும் கடைகள் கொடுத்தால் நடைபாதை ஆக்கிரமிக்கப்படும். எனவே இதுகுறித்து ஆய்வு மேற்கொண்டு உரிய பயனாளிகளுக்கு மட்டும் கடைகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதகை நகரில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கப்படாத நிலையிலேயே நகரில் அனுமதி இல்லாத கட்டிடம் அதிகரித்துள்ளது. எனவே கட்டுமான பணிகளை மேற்கொள்ள நகராட்சி நிர்வாகம் அனுமதி அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
சம்மந்தம் இல்லை சார்.
போன மாதம் அதான் சார் இது நிறுத்தின இதே சப்ஜெக்ட் வச்சு ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னார், 4 நாள் டைம் கொடுங்க கமிஷனர் சொன்னார். 1 வீக்ல நான் இதெல்லாம் போன மாதம் என்ன சார் சொன்னீங்க?
நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்களா? கமிட் பண்ணீங்களா?
சண்டே ஈவினிங் கூட மத்தியானம் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்லையும் இல்லை. வாங்கும்போது சப்ஜெக்ட் கொடுத்தோம். நாங்கள் வீட்லேயும் இல்லை. நாங்கள் நைட் வந்து அதுக்கு நைட் தான் படித்தோம். அது என்ன ஏதுன்னு கூட தெரியாது. அது எதனால அவ்வளோ இதாக லேட்டாக கொடுக்க?
கிட்டத்தட்ட அதுக்கு பின்னாடி சார் கோடிக்கணக்கான பணம் அதில் போட்டாச்சு. அதிகாரிகள் எப்படி எம்இ இன்ஸ்பெக்ஷன் பண்ணாருன்னு தெரியல. ஒரு கடை கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆச்சுங்க. கம்மியான பேர்லாம் கான்ட்ராக்ட்காரர் நிறைய பேர் இருக்காங்க சார். 25,000லேருந்து 30,000 ரூபாய் சார். ஏன்னா இதையும் கட்டியாச்சு, இது தகரம், இது தகரம், மேலே ஒரு தகரம் போட்டு 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்திருக்கேன் சார். நான் எதாச்சும் கடைக்கு போகிறேன் சார். வியாபாரிகள்லாம் சேர்ந்து அந்த இடத்துல வந்து மண்ணள்ளி கொட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன ப்ராப்ளம்னா உள்ள பைக் போச்சுன்னா அந்த கடையில் தண்ணி என்ன அடிப்படை தேவை நம்ம செஞ்சுருக்கோம் சார்? என்ன செஞ்சிருக்கோம்னு பாருங்க சார். நேற்று அவங்க வந்து நம்ம அசிங்கமாக இருக்குது சார். இங்க பாருங்க சார், இவங்க வந்து வியாபாரிகள்லாம் சேர்ந்து மண்ணள்ளி கொட்டிட்டு இருக்கிறாங்க. இது எனக்கு நான் இந்த கடையிலேருந்து நின்று எடுத்துருக்கேன், ரோட்ல இருந்து. இது என்ன, எந்த வகையில் சார் நியாயம்? இதனால நமக்கு என்ன ரிட்டர்ன் இருக்குங்க சார்? இது பல கோடி ரூபாய் சார். அதாவது எம்பிகிட்ட இந்த செட்டு கட்டுறது பணம் தான் சொன்னோம்.
அந்த இடத்துக்கு நான் வந்து அதான் சொல்கிறேன். ஒரே நிமிஷம். நான் உங்களுக்கு கருத்து உடன்படலைன்னா நீங்கள் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து சம்மந்தம் இல்லை சார்.
போன மாதம் அதான் சார் இது நிறுத்தின இதே சப்ஜெக்ட் வச்சு ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னார், 4 நாள் டைம் கொடுங்க கமிஷனர் சொன்னார். 1 வீக்ல நான் இதெல்லாம் போன மாதம் என்ன சார் சொன்னீங்க?
நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்களா? கமிட் பண்ணீங்களா
சப்ஜெக்ட் ஒத்தி வச்சது 100-200 கார்டு வந்து டூப்ளிகேட் இருக்குது. அதே மாதிரி நடைபாதை நம்ம கனரா பேங்க் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா இது இருக்குது.
சார்? டூப்ளிகேட் எது இருந்தாலும் வெரிஃபை பண்ணி.
இல்ல.